ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இது பாருங்க, இது ஜிப்ரானிக்ஸ் கம்பெனியுடைய ஒரு ஒரு எலக்ட்ரானிக் கெஜெட்ஸ். ஸோ நண்பர்களே, இதை பாருங்க, இது த்ரீ இன் ஒன் காம்போன்னு சொல்லலாம், இல்லை ஒரு கிஃப்ட் பாக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன்ல இருக்கும்போது தினம் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோ உங்களுடைய கவனத்தை வந்தடையும். ஸோ அதான் நண்பர்களே பாருங்க, நண்பர்களே பாருங்க, இது வந்து த்ரீ இன் ஒன், இது ஒரு கோம்போ ஆஃபர் இல்லை கிஃப்ட் பாக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். பாருங்க, இது ஒரு ஏர்பட், அதாவது ஜிப்ரானிக்ஸ் கம்பெனியுடைய இது ஒரு ஏர்பட், ரொம்ப குவாலிட்டியா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க ஒரு நெக் பேண்ட், அதே மாதிரி பாருங்க ஒரு வயர்டு இயர்ஃபோன். ஸோ நண்பர்களே, இந்த ஆல் டுகெதர் இந்த மூணையும் கம்பைண்டா நீங்க வாங்கும்போது தனிப்பட்ட முறையில் நீங்க ஒவ்வொன்றையும் ரேட்டை நீங்க கால்குலேட் பண்ணீங்கன்னா அதனுடைய பிரைஸ் வந்து எங்கேயோ போய் இருக்கும். ஸோ இந்த கம்பெனிக்காரங்களே பாருங்க, இதனுடைய எம்ஆர்பி பிரைஸ் பாருங்க, four thousand five hundred rupees சொல்லியிருக்காங்க. நம்ம நீங்க ரஃபா ஒரு கால்குலேட் பண்ணுங்க, ரஃபா ஒரு சின்ன கால்குலேஷன், ஒரு ஒரு ஜிப்ரானிக்ஸ் கம்பெனியுடைய ஒரு வயர்டு இயர்ஃபோன் நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் நீங்க இரநூறு ரூபாய் கீழே வாங்கவே முடியாது. அதே மாதிரி ஒரு ஏர்பட் இருக்கு இல்லையா, இந்த கம்பெனி பிராண்ட்ல நீங்க ஒரு thousand two hundred thousand four hundred அந்த பட்ஜெட் கண்டிப்பா இருக்கும். அதுக்கு கீழே நீங்க வாங்கவே முடியாது. இந்த கம்பெனி பிராண்ட் உங்களுக்கு ஒன் இயர் வாரண்டி தராங்க. ஸோ அதே மாதிரி பாருங்க, இந்த நெக் பேண்ட் பாருங்களேன், உங்களுக்கு கண்டிப்பான முறையில் நீங்க ஒரு நைன் ஹண்ட்ரடு கீழே இந்த பிராண்டை நீங்க வாங்கவே முடியாது, ரொம்ப குவாலிட்டியா இருக்கு. ஸோ இந்த மூணையும் கம்பைன் பண்ணி நீங்க பார்க்கும்போதே அதனுடைய காஸ்ட் எங்கேயோ போயிருக்கும். ஸோ நம்ம இதனுடைய price M R P four thousand five hundred ருபீஸ்க்கு கம்பெனிக்காரங்க சொல்லிட்டுறாங்க. நீங்க இதே இது வேற நீங்க வேற ஏதாவது ஆன்லைன்ல நீங்க செக் பண்ணி பாருங்க, அவங்களுடைய செல்வன் பாருங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இருக்கும். பட் நம்ம நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம கம்பெனியில் டேரக்டா பில் பண்றோம். ஸோ சின்ன ஒரு மார்ஜினில் ஆப்ரேட் பண்றோம். நம்ம யூடியூப் கஸ்டமருக்காக just thousand five hundred rupees quote பண்ணியிருக்கோம். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. இது ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா எனி டைம் நீங்கள் கால் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளே பாருங்க, தினந்தோறும் இதே மாதிரி இரண்டு வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும் திறந்த நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோ உங்களுடைய கவனத்தை வந்தது. நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.